சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் முயற்சி எடுத்து முன்னேறி வந்துட்டே இருக்குங்க. ஒரு சில விஷயங்கள் கனவாவே கனவுலையே வாழ்ந்துட்டே இருப்போம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குன்னு சொந்த இடம் இல்லையே, இடம் வாங்க முடியலையே, இடம் வாங்கி வீடு கட்டி மகிழ்ச்சியா நம்ம குடும்பத்தோட இருக்க முடியலையே அப்படின்றது ஏக்கத்தோட நிறைய பேருக்கு அது கனவாவே இருக்குங்க. அந்த கனவை நிஜமாக்கிறதுக்கு சரவணா ஹோம்ஸ் பேர் உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு. நம்ம கிட்ட இடம் விற்பனைக்கு இருக்கு. நீங்க முயற்சி எடுத்து நம்ம கிட்ட இடம் வாங்குங்க, நல்லதே நடக்கும். நம்ம கிட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விலையில நெகோசியபிள் ப்ரைஸ்ல நிச்சயமா இடம் உண்டு நம்ம கிட்ட. அது மட்டும் இல்லாத டாக்குமெண்ட்டும் ரொம்ப சுத்தமா இருக்குங்க. எந்த ஒரு தப்பான டாக்குமெண்ட்டோ தப்பான இடத்தையும் நாங்கள் பார்ட்டிக்கு காமிக்கவும் மாட்டோம், விற்கவும் மாட்டோம். இதில் எங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப சிறப்பாக இருக்குன்றதால அது கவனமாக எடுத்து இடத்துக்கும் இடத்துக்கான ரேட்டையும் பொதுமக்கள் கூடி அவங்களுடைய இயல்பான வாழ்க்கைகள் பாதிக்காத அளவுக்கு அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து தான் நம்ம பிளாட் போட்டு சேல் பண்ணிட்டு இருக்குங்க. சரவணா ஹோம்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இடம் தேவைன்ற பட்சத்தில் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுக்கு சரவணா ஹோம்ஸ் நல்ல இடத்த காமிக்கும். நல்ல விலைக்கு நல்ல இடத்த வாங்கி வீடு கட்டி பால் காய்ச்சி மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு சரவணா ஹோம்ஸ் வந்து உங்களுக்கு பேர் உதவி பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி சரவணா ஹோம்ஸ். இடம் வாங்க விற்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளத்துடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவ சிவா.
வணக்கம், வாழ்க வளத்துடன். எல்லாருக்கும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அந்த ஆசையை நாங்க உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க உங்களுக்கு நிறைவேற்றி தரோம்.
758272 9.
அதுக்கு சரவணா ஹோம்ஸ் ரொம்ப பேருதவியா இருக்கும். எங்களோட சைட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தாம்பரம்ல இருந்து 5 kilometres, 400 feet outer ring ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் எங்களோட சைட் இருக்கு. வாங்க நம்ம சைட்டுக்கு போலாம். வணக்கம், வாழ்க வளத்துடன். நம்ம இடம் பக்கத்துல வந்துட்டோம். வாங்க நம்ம இடத்த பார்க்க போலாம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தாம்பரம்ல இருந்து 5 kilometres, 400 feet outer ring ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளோட இடம் இருக்கு. மொத்தம் 4 பிளாட் இருக்கு. 4 பிளாட்டுமே பாத்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்ல வாட்டரா தான் இருக்கு. 100ல இருந்து 150 அடியிலேயே நல்ல வாட்டர் நம்மளுக்கு கிடைக்குது. சால்ட் வாட்டர் கிடையாது. நம்மளோட 4 பிளாட்டுமே நார்த் ஃபேசிங்ல தான் இருக்கு. 4 பிளாட்டுமே வடக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கு. நம்ம இடம் பக்கத்திலேயே குழந்தைங்களுக்கான பார்க் இருக்கு. குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஸ்கூல் இருக்கு. பெரிய பசங்க படிக்கிறதுக்குமே ஸ்கூல் இருக்கு.